ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழரசு இதழில் இருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தேவையோ அதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Group one, group two, group four படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் முதல்வர் மருந்தகம். முதல்வர் மருந்தகம் பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ அறிவிப்பு வெளியிடுறாங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுதந்திர தின உரையில் தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிப்பு ஒன்று வெளியிடுறாங்க. முதற்கட்டமாக இப்போதைக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கூட்டுறவுத்துறை சார்பில் தான் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதற்கட்டமாக ஆயிரம் முதல் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை தமிழ்நாடு முதல்வர் வந்து திறந்து வச்சிருப்பார். அந்த ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் வந்து ஐநூறு ஐநூறாக பிரித்து தான் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டோட அனைத்து மாவட்டங்களிலும் தொழில் முனைவோர் சார்பில் ஐநூறும் கூட்டுறவுத்துறை சார்பில் ஐநூறு மருந்தகங்கள்னு மொத்தம் ஆயிரம் மருந்தகங்கள் செயல்படும்னு முதல்வர் மருந்தகங்களை தமிழக முதல்வர் அவர்கள் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டம் பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாட்டில் பொது மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் கிடைக்க செய்தல் தான் முதல்வர் மருந்தகம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் ஒன்று இருக்கும், மக்கள் மருந்தகம்னு சொல்லிட்டு, அதுதான் அப்படியே இங்கேயும் முதல்வர் மருந்தகம். ஸோ இதில் என்னங்கிறத மற்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மருந்தகங்களை வந்து யார் அமைக்கலாம்னா, பிஃபார்ம் டிஃபார்ம் வந்து சான்று பெற்றவர்கள் அல்லது அவங்களோட ஒப்புதலுடன் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொழில் முனைவோர் அல்லது கூட்டுறவு சங்கங்கள் இவங்க வந்து அமைக்கலாம். இதில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வதற்காக தொழில் முனைவோருக்கு வந்து ரூபாய் மூணு லட்சமும் கூட்டுறவு சங்கங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சமும் வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து மானியமும் வழங்குறாங்க. இந்த முதல்வர் மருந்தகத்துக்காக ஒரு மத்திய மருந்து கிடங்கு ஒன்று அமைக்கிறாங்க. இந்த மத்திய மருந்து கிடங்கு எதற்காகனா, இந்த மருந்தகங்களுக்கு தேவைப்படும் மருந்துகளில் ஜெனரிக் மருந்துகளை வந்து தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம் மூலமும் பிராண்டட் மருந்துகள், சர்ஜிக்கல், நியூட்ராசூட்டிக்கல்ஸ், இந்திய மருந்துகளை டாம்கால் இம்காலிடமிருந்து கொள்முதல் செய்து தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் மூலமாக வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதற்காக தான் சென்னை சாலிகிராமத்தில் தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகத்தால் மத்திய மருந்து கிடங்கு ஒன்று அமைச்சிருக்காங்க. இப்போ மத்திய மருந்து கிடங்கு ஒன்று அமைச்சிட்டாங்க. அதே மாதிரி மாவட்ட மருத்துவ கிடங்கும் ஒன்று அமைக்கிறாங்க. இந்த மாவட்ட மருத்துவ கிடங்கு வந்து தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லேயே வந்து அமைக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம், தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் கொள்முதல் செய்து வழங்கும் மருந்துகள் அனைத்து மாவட்டங்களிலும் இருப்பு வைக்க ஏதுவாக முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மாவட்ட மருத்துவ கிடங்குகள் வந்து அமைக்கப்படும். இங்கே மூன்று மாதத்திற்கு வந்து தேவையான மருந்துகள் வந்து இருப்பு வைக்கப்படும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட மருத்துவ கிடங்குல. ஸோ இந்த திட்டத்துக்காக தனியாக வாகன வசதியும் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்வர் மருந்தகங்களுக்கு தேவைப்படும் மருந்துகளை கணினி மூலம் வந்து ஆன்லைனில் வந்து அந்த முதல்வர் மருந்தகத்தில் வேலை பார்க்கக்கூடிய மருந்தாளுநரோ தொழில் முனைவோரோ வந்து ஆன்லைனில் வந்து ஆர்டர் போடுவாங்க. ஸோ ஆர்டர் பெறப்பட்ட அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள மாவட்ட மருத்துவ கிடங்குகள் மூலமாக முதல்வர் மருந்தகங்களுக்கு வாகன வசதி மூலமும் அனுப்பி வைக்கிறாங்க.
இதில் ஒர்க் பண்ணக்கூடிய மருந்தாளர் தொழில் முனைவோருக்கு வந்து மூன்று கட்ட பயிற்சிகள் வந்து வழங்குறாங்க. அது எது ரிலேட்டடாக இருக்குன்னு பார்த்தோம்னா மருந்தக மென்பொருள் பயிற்சி, தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம் மூலம் மருந்தகங்கள் பராமரிப்பு குறித்த பயிற்சி, மருந்து ஆய்வாளர்கள் மூலம் ஆவணங்கள் பராமரிப்பு பயிற்சி, கூட்டுறவு நிறுவனங்கள் நடத்தும் மருந்தகங்களுக்கு நேரடியாக அழைத்து சென்று களப்பயிற்சி. ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து மூன்று கட்டமாக வந்து வழங்குறாங்க. அடுத்து இந்த திட்டத்தில் தொழில் முனைவோர் நடத்தும் முதல்வர் மருந்தகங்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜெனரிக் மருந்துகளை மானியமாகவும், தமிழ்நாடு கூட்டுறவு நுகர்வோர் இணையம் மூலம் ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பிராண்டட் மருந்துகள், சர்ஜிக்கல் நியூட்ராசூட்டிகல்ஸ், இந்திய மருந்துகள் உட்பட இதர மருந்துகளும் முதற்கட்டமாக வந்து அளிக்கிறாங்க. ஸோ இந்த மருந்தகங்களில் பொதுமக்களுக்கு வந்து விலையிலிருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் தள்ளுபடியானது வழங்கப்படுகிறது. கடனுதவியும் வந்து வழங்குறாங்க. அதாவது இந்த மருந்தகங்களை அமைக்கும் தொழில் முனைவோர் அல்லது மருந்தாளுநருக்கு தேவைப்படும் கடனுதவியானது கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் அளிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த திட்டத்தோட முக்கியத்துவமே என்னன்னா பொதுமக்களுக்கு பொது மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் கிடைக்க செய்தல். ஸோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல உள்ள முக்கியமான டீட்டெயில்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிற செகண்ட் டாபிக் மக்கள் போற்றிய மகத்தான திட்டங்கள்னு ஒவ்வொரு மந்த்தும் மேகசினில் வந்து ஏதாவது ரெண்டு திட்டங்கள் வந்து இந்த டாப்பிக்கில் கொடுப்பாங்க. ஸோ இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேகசினில் சமத்துவபுரம் திட்டம் பற்றியும் நான் முதல்வன் திட்டம் பற்றியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சமத்துவபுரம் திட்டம். தமிழ்நாட்டோட முதல் சமத்துவபுரமானது மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகில் வந்து மேலக்கோட்டை கிராமத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டது. சமத்துவபுரம் திட்டத்தோட முக்கிய நோக்கமே பல்வேறு சாதி மதங்களை சார்ந்த மக்கள் வந்து ஒரே தமிழ் சமுதாயமாக ஒரே இடத்தில் வந்து குடியிருக்க வைக்கணும், தந்தை பெரியாரோட சமூக சமத்துவ செய்தியை வந்து பரப்பணும், தீண்டாமை ஒழிக்க வேண்டும் என்ற தேச தந்தை அண்ணல் காந்தியடிகளோட எண்ணத்தை வந்து பரப்பணும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுதல் என்ற பேரறிஞர் அண்ணாவின் விருப்பத்தை நிறைவேற்றணும். ஸோ இது எல்லாமே இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்கு. இந்த திட்டம் பற்றி நான் டீட்டெயிலாக வந்து ஊரக வளர்ச்சி திட்டங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது திட்டங்கள் வந்து நான் வந்து தனியாக வீடியோவே போட்டிருப்பேன். நீங்கள் அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து என்னென்ன மாதிரியான அம்சங்கள் இருக்குது, அதில் என்னென்ன இடஒதுக்கீடு இருக்குது, ஒவ்வொரு வீடும் வந்து எவ்வளோ அளவுங்கிறத டீட்டெயிலாக வந்து பாலிசி நோட்ஸ்லேருந்து எடுத்து போட்டிருப்பேன். ஸோ அதை போயிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற செகண்ட் திட்டம் வந்து இந்த டாப்பிக்கில் நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் வந்து தற்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே ஆண்டுக்கு பத்து லட்சம் தமிழக இளைஞர்களை வந்து திறன்மிக்கவர்களாக மாற்றணும். அதாவது உயர்கல்வியில் அடியெடுத்து வைக்கும் பொறியியல், கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் இன்றைய தொழில்துறைக்கு தேவையான நவீன திறன்களை வந்து கற்றுணர்ந்து அவர்களது துறைகளில் வெற்றி பெறுவதற்கு ஏதுவாகவும் ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களை படிப்பில், அறிவியல், சிந்தனையில், ஆற்றலில், திறமையில் மேம்படுத்தி நாட்டுக்கு வழங்குதல். இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே. அடுத்து நம்ம பார்க்க போற தேர்ட் டாபிக், திருநெல்வேலி மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கியிருப்பாங்க. ஸோ இந்த டாபிக்கில் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன முக்கியமானதோ அதை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், நாலு புள்ளி மூணு ஜிகாவாட் சோலார் செல் மாடியூல் உற்பத்தி ஆலை திறக்கப்பட்டிருக்கும். ஸோ இது வந்து ரிலேட்டடாக என்னென்ன முக்கியமானதுன்னா, இந்த உற்பத்தி ஆலையானது மூவாயிரத்தி எண்ணூறு கோடி முதலீட்டில் நாலாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் டாடா குழுமத்தோட துணை நிறுவனமான டாடா பவர் சோலார் நிறுவனம் தான் அமைச்சிருப்பாங்க. ஸோ இந்த உற்பத்தி ஆலையை ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் தொழிற்பூங்கால நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கிறாங்க. டாடா பவர் சோலார் நிறுவனமும் தமிழ்நாடு அரசும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, அதை கொடுத்திருக்காங்க. அதாவது காலநிலை மாற்றத்தை தணிப்பதற்காக ஒரு அவசியமான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி துறையில் முதலீடு மேற்கொள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து முதல் புரிந்துணர்வு ஒப்பந்தமானது டாடா பவர் சோலார் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே வந்து கையெழுத்திடப்பட்டது. ரெண்டாவது ஒப்பந்தம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது ஒரு கையெழுத்தும் வந்து இடப்பட்டது. ஸோ இதன் அடிப்படையில் தான் இந்த உற்பத்தி ஆலையானது திறக்கப்பட்டிருக்கும். அடுத்து இரண்டாவது விக்ரம் சோலார் லிமிடெட் தொழிற்சாலை அடிக்கல் நாட்டு விழா. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் மூணு ஜிகாவாட் சோலார் செல் மற்றும் ஆறு ஜிகாவாட் மாடியூல் உற்பத்தி திறன் ஆலையானது ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் தொழிற்பூங்கால அடிக்கல் நாட்டப்பட்டது. ஏற்கனவே இந்த விக்ரம் சோலார் லிமிடெட் தொழிற்சாலையானது காஞ்சிபுரம் ஒரகடத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது எப்போ அமைச்சிருக்காங்கன்னா ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அமைச்சிருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தைந்து நிதிநிலை அறிக்கையில் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டோட முக்கிய நகரங்கள் வழியாக பாய்ந்திடும் வைகை, காவிரி, தாமிரபரணி, நொய்யல் ஆகிய நதிகளை ஒட்டிய பகுதிகள் சீரமைக்கப்பட்டு நதிநீரை தூய்மையாக பராமரிக்கவும், கரையோரம் பசுமையான மரங்களுடன் கூடிய பூங்காக்கள், திறந்தவெளி அரங்கம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களுடன் மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, ஈரோடு, கோவை ஆகிய நகரங்களில் நதிகள் சீரமைப்பு மற்றும் மேம்பாட்டு பணிகள் வந்து மேற்கொள்ளப்படுங்கிற ஒரு அறிவிப்பானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு நிதிநிலை அறிக்கையில் வந்து அறிவிச்சிருக்கோங்கிறத இந்த டாபிக் கீழே வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மெகா உணவு பூங்காவானது திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது ரிலேட்டடாக சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மெகா உணவு பூங்காவானது திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் வந்து அமைக்கப்பட்டது. இது யாரோட உதவியுடன் வந்து அமைக்கப்பட்டதுன்னா ஒன்றிய அரசின் உணவு பதப்படுத்தும் தொழில்கள் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் பிரதான் மந்திரி சம்பட யோஜனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திட்ட நிதி, நபார்டு வங்கி நிதி, மாநில அரசு மானியம், தமிழ்நாடு வேளாண் விற்பனை வாரிய பங்குத்தொகை உதவியுடன் வந்து மெகா உணவு பூங்காவானது அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த திட்டத்தை வந்து எழுபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்துவதற்கான நிர்வாக நிதி ஒப்புதல் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பெறப்பட்டு திட்டப்பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளன. ஸோ இந்த மெகா உணவு பூங்கா மூலம் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய பகுதிகளை சார்ந்த சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் விவசாயிகளிடமிருந்து வேளாண் உற்பத்தி பொருட்கள் வந்து கொள்முதல் செய்யப்படுங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பொருணை அருங்காட்சியகம் பற்றி பேசியிருப்பாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைய போது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அகழ்வாராய்ச்சி பகுதிகளிலிருந்து பெறப்பட்ட பொருட்களை வைத்து தான் இந்த பொருணை அருங்காட்சியகமானது அமைக்க போகிறாங்க. இது முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து அமைய போகிறது. அண்ட் சிவகலை ஆய்வின் முடிவில் வந்து பயிர் தொழில் இருந்ததை வந்து சொல்லியிருக்காங்க. பொருணை ஆற்றங்கரையில் மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வேளாண் பயிர் தொழிலில் நெல் பயிரிடப்பட்டிருந்தது என்று சிவகலை ஆய்வின் முடிவில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்டையும் இந்த டாபிக் கீழே கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க. அண்ட் ஆறாவதாக நம்ம பார்க்க போகிறது உபரி நதிநீர் இணைப்பு திட்டம். தாமிரபரணி, கருமேனியாறு, நம்பியாறு உபரி நதிநீர் இணைப்பு திட்டம். ஸோ இந்த இணைப்பு திட்டம் மூலமாக தாமிரபரணி ஆற்றோட வெள்ள நீரை வந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு கால்வாய் மூலம் வறட்சி பகுதிகளான திசையன் விலை மற்றும் சாத்தன்குளத்திற்கு வந்து கொண்டு செல்லப்படும். ஸோ இதற்கான திட்ட மதிப்பீடு அறுபது கோடியே எழுபத்தாறு லட்சம் ரூபாய். ஸோ இந்த டாபிக்ல இதுதான் நமக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து ஃபோர்த் டாபிக், சென்னை பெரியார் நகரில் பெரியார் அரசு மருத்துவமனையானது திறக்கப்பட்டிருக்கும். இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சென்னை கொளத்தூர்ல பெரியார் நகர்ல பெரியார் அரசு மருத்துவமனையானது இரநூத்தி பத்து புள்ளி எட்டு ஜீரோ கோடி செலவில் வந்து அமைக்கப்பட்டு அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கும். இதை யார் கட்டி திறந்திருக்காங்கன்னா மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் தான் கட்டி வந்து இதை திறக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த டாபிக் கீழே மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன மாதிரியான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்துக்கலாம். ஸோ முக்கியமானது தமிழ்நாடு உரிமைகள் திட்டம் பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த தமிழ்நாடு உரிமைகள் திட்டம் யாருக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு. உலக வங்கி நிதி உதவியுடன் தான் தமிழ்நாடு அரசானது இந்த தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறது. இந்த திட்டத்துக்கு கீழே கடலூர், தருமபுரி, தென்காசி, திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் பத்து புள்ளி எட்டு ரெண்டு கோடி ரூபாய் செலவுல விடுதிகள் எனப்படும் ஒருங்கிணைந்த சேவை மையம் உட்கோட்ட அளவில் ஒன்பது மையங்களும் வட்டார அளவில் முப்பத்தெட்டு மையங்களும் நான்கு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை ஊர்திகளை ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு கோடி ரூபாய் செலவில் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த பெரியார் அரசு மருத்துவமனை திறக்கும் போதே அன்னைக்கு வந்து தொடங்கி வைக்கிறாங்க. இதில் நமக்கு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா தமிழ்நாடு உரிமைகள் திட்டம் யாருக்கானதுன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கானது. யாரோட உதவியுடன் செயல்படுதுன்னா உலக வங்கி நிதி உதவியுடன் செயல்படுகிறது. இதுக்கு கீழே தான் ஒருங்கிணைந்த சேவை மையமானது மாற்றுத்திறனாளிகளுக்கு அமைக்கிறாங்க. அது என்ன பெயரில் அமைக்கிறாங்கன்னா விழுதுகள் எனப்படும் விழுதுகள்ங்கிற பெயர்ல தான் அந்த ஒருங்கிணைந்த சேவை மையம் அமைக்கிறாங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ இந்த ஒருங்கிணைந்த சேவை மையங்களில் என்னென்ன மாதிரியான அம்சங்கள் இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். கோட்ட அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களில் மாற்றுத்திறனாளிகளின் நாள்பட்ட மறுவாழ்வு சிகிச்சை தேவைகளை முதன்முறையாக ஆறு மறுவாழ்வு சிகிச்சைகளை ஒரே இடத்தில் வந்து வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதற்காக நூற்றி அறுபது வகையான மறுவாழ்வு உபகரணங்கள் இம்மையங்களுக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது. இந்த மையங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு கல்வி, கண் பார்வை, அளவியல் கேட்டல், பேச்சு பயிற்சி, இயன்முறை சிகிச்சை, செயன்முறை சிகிச்சை, உளவியல் சிகிச்சை போன்ற ஆறு சேவைகளை வந்து வழங்க வல்லுநர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. வட்டார அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் மாற்றுத்திறனாளிகளோட மறுவாழ்வு தேவைகளை நிறைவேற்ற இயன்முறை சிகிச்சை, சிறப்பு கல்வி, உளவியல் சிகிச்சை போன்ற மூன்று பிரிவுகள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த சேவை மையங்களுக்கு வர முடியாதவங்களுக்கு ஒருங்கிணைந்த ஊர்தி சேவைகளை வழங்கும் நோக்குடன் அவர்களோட வழித்தடங்களில் பயணித்து இயன்முறை, கேட்டல், பேச்சு பயிற்சி, சிறப்பு கல்வி ஆகிய மறுவாழ்வு சேவைகளும் வந்து இந்த தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் கீழே ஒருங்கிணைந்த சேவை மையங்கள் மூலமாகவும் வந்து வழங்குறதுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ விழுதுகள் எனப்படும் ஒருங்கிணைந்த சேவை மையங்கள் கோட்ட அளவில் அமைக்கிறாங்க, வட்டார அளவில் அமைக்கிறாங்க. ஒருங்கிணைந்த ஊர்தி சேவைகளும் புதுசாக வந்து இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த டாபிக்ல முக்கியமானது. ஃபிஃப்த் டாபிக், பெற்றோர்களை கொண்டாடுவோம் விழா.
இந்த விழாவானது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு கடலூர் மாவட்டம் திருப்பயரில் நடைபெற்றது. இதை நடத்துனது யாருன்னா தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் தான் நடத்துகிறாங்க. தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தோட சார்பில் ஏழு மண்டலங்களில் நடத்த திட்டமிட்டு மதுரை, திருச்சி, தருமபுரி, கோவை, காஞ்சி, திருநெல்வேலி ஆகிய ஆறு மண்டலங்களில் நடந்திருக்கு. ஸோ ஏழாவது மண்டல மாநாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவரோட தலைமையில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் திருப்பயருங்கிற ஏரியாவில் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் ரெண்டு செயலி வந்து வெளியிடுறாங்க. ஒன்று இரநூத்தி முப்பத்தி நாலு பார் எழுபத்தி ஏழு ஒருமைக்கண்கிற செயலியும் அப்பாங்கிற செயலியும் வந்து தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் வெளியிடுறாங்க. ஸோ இந்த ரெண்டு செயலி பற்றி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு பார் எழுபத்தி ஏழு ஒருமைக்கண் செயலி. இந்த செயலி எதுக்காகனா தமிழ்நாட்டில் அரசு பள்ளி ஆய்வுகளுக்கான விரைவான அணுகுமுறைக்கு இந்த செயலியானது தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டோட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் உள்ள அரசு பள்ளிகளில் எழுபத்தி ஏழு பொருண்மைகள் குறித்து மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு பார் எழுபத்தி ஏழு திட்டத்தின் கீழே அரசு பள்ளிகளை ஆய்வு செய்தமைக்கான தகவல்கள் அறிக்கைகளை கொண்ட மின் புத்தகம் வந்து இந்த செயலியில் வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த செயலியில மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் அரசு பள்ளிகளில் மேற்கொண்ட ஆய்வுகள் பற்றிய விவரங்கள், ஒருமைக்கண் திருக்குறள், முத்தமிழ் அறிஞரோட விளக்கம் இந்த செயலியில வந்து மின் புத்தகத்தோட தொடக்கத்தில் இடம்பெறுகிறது. ஸோ தமிழ்நாட்டில் முதன்முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டு அரசு பள்ளி ஆய்வுகளுக்கான விரைவான அணுகுமுறைக்கு இந்த செயலியானது வித்திடுகிறது வித்திடுகிறதுங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வெளியிட்ட ஒரு செயலி என்னன்னா அப்பாங்கிற ஆப் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது யார் உருவாக்குறாங்கன்னா தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம். அப்பானா என்னன்னா அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன். ஸோ இதை பார்த்துக்கோங்க, இதை கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த அப்பா செயலியோட முக்கிய நோக்கமே என்னன்னா பெற்றோர் ஆசிரியர் நிர்வாகிகளிடையே உள்ள இடைவெளிகளை குறைக்கணும். இதன் மூலம் ஒட்டுமொத்த கல்வி அனுபவத்தை மேம்படுத்தணும். ஸோ சமீபத்திய தளம் மற்றும் தொழில்நுட்பத்தில் தான் வந்து இந்த செயலியை வந்து கட்டமைச்சிருப்பாங்க. இந்த செயலியோட முக்கியத்துவம் என்னன்னா இந்த செயலி பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் நிர்வாகிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு அன்றாட தகவல் பகிர்வு, பள்ளி கல்வித்துறை தொடர்பான அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதை எளிதாக்குகிறது. பள்ளி கல்வித்துறை சார்ந்த உத்தரவுகளை வந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் இந்த செயலியானது உதவுகிறது. சுமார் நாற்பத்தி ஆறாயிரம் அரசு பள்ளிகள், அனைத்து மெட்ரிக், சிபிஎஸ்இ, பிற வாரியங்களை சார்ந்த சுமார் ஆயிரத்தி இரநூறு தனியார் பள்ளிகள் வந்து இந்த செயலியால் வந்து பயனடையுங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஃபங்க்ஷன் அப்போ முதல்வர் அவர்கள் வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் நமக்கு என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸுங்கிறத பார்த்துடலாம். தமிழ்நாட்டோட பள்ளி கல்வி இந்தியாவில் இரண்டாம் இடத்துல உள்ளதுங்கிறத சொல்லியிருப்பாங்க. நம்முடைய அரசுக்கு கல்வி மருத்துவம் இரு கண்கள். இந்த கல்வியாண்டுக்கு மட்டும் பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாயும் உயர்கல்வித்துறைக்கு எட்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தரமான கல்வி வழங்குவதில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்குங்கிறத முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் பற்றி ஒன்று கூறியிருப்பாங்க. கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இழப்பை குறைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இல்லம் தேடி கல்வி திட்டம். முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் மா தன்னார்வலர்கள் முப்பது லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தால் பலனடைந்துள்ளனர். இந்த திட்டத்துக்காக இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. எண்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தெட்டு கல்வி மையங்கள் இந்த திட்டத்தின் கீழே தொடங்கப்பட்டது. அனைவரையும் பள்ளி நோக்கி வர வைக்கும் வகையில இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த திட்டமானது செயல்பட்டுள்ளதுங்கிறதையும் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து எண்ணும் எழுத்தும் இயக்கம் பற்றி கொடுத்திருப்பாங்க. பள்ளிகளில் படிக்கக்கூடிய பதினாறு லட்சம் மாணவர்கள் இந்த எண்ணும் எழுத்தும் இயக்கத்தினால வந்து பயன்பெற்றுள்ளனருங்கிறத கூறியிருப்பாங்க. அண்ட் மாதிரி பள்ளிகள் கல்வியோடு பின்தங்கிய மாவட்டங்களில் வந்து தொடங்கப்படுகிறதுங்கிறதையும் முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அண்ட் அடுத்து தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னங்கிறத ஒரு பட்டியலாக வந்து வெளியிட்டிருப்பாரு. அது என்னங்கிறத ஒரு முக்கியமாக ஒரு ஏழு பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பாரு. அதை நம்ம பார்த்துக்கலாம். மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது நல்லா இருக்கு, நமக்கு எழுதுனா கூட மார்க் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்னு முதல்வர் அவர்கள் கூறியிருக்காங்கன்னா, நாம் கடைபிடிக்கக்கூடிய சமூக நீதி கொள்கையை வந்து இந்த கொள்கையானது நீர்த்து போக செய்யும். பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை இந்த கொள்கையால் வந்து மறுக்கப்படுகிறது. மூணு அஞ்சு எட்டாம் வகுப்புகளில் பொதுத் தேர்வு வைத்து பிள்ளைகளை வந்து வடிகட்ட பார்க்குறாங்க. ஒன்பது முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் செமஸ்டர் தேர்வு முறை வந்து கொண்டு வர போகிறாங்க. இது தேவையில்லாத ஒன்று. பொறியியல் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகளில் சேர நீட் போன்ற தேசிய அளவிலான தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. இதுவும் வந்து இப்போ நீட்னால பாதிப்பு இருக்கோ அது மாதிரி இதே மாதிரி பாதிப்பும் வந்து ஸோ இப்போ இன்ஜினியரிங் சேரும்போது வந்து இருக்குங்கிறத சொல்லியிருப்பாங்க. பத்து முதல் பட்டப்படிப்பு வரை படிப்பை தொடர விரும்பாத மாணவர்கள் அவர்களாவே வெளியேறலாம் என்பது மாணவர்களை படிக்க சொல்லாமல் விரட்டுவது போன்று உள்ளதுங்கிறதையும் முதல்வர் அவர்கள் கூறியிருப்பாங்க. அடுத்து ஆறாம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி என்ற பெயரால் குலக்கல்வி திட்டத்தை அறிமுகம் செய்கிறார்கள். படித்து முன்னேற நினைப்பவர்களை மீண்டும் ஜாதி தொழிலுக்கு செல்லும் நிலை உள்ளதுன்னு முதல்வர் அவர்கள் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னு ஸோ இந்த ஏழு பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அடுத்து தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம் வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்த்துப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு பள்ளிகளுடன் தொடங்கப்பட்டது தான் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகம். தற்போது ஐம்பதாயிரம் பள்ளிக்கு மேல் கொண்ட மாபெரும் அமைப்பாக அனைத்து பள்ளிகளிலும் செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இயர் பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு தான் தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகமானது இருபத்தி ரெண்டு பள்ளிகளுடன் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த டாபிக்ல இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து ஆறாவது டாபிக், திருச்சி மதுரையில் டைட்டில் பூங்காக்களுக்கு முதல்வர் அவர்கள் காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டியிருப்பாங்க. அது ரிலேட்டடாக என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு வர்த்தகத்துறையோட சார்பில் தமிழ்நாடு முதல்வர் காணொலி வாயிலாக திருச்சி மதுரை டைட்டில் பூங்காக்களுக்கு அடிக்கல் நாட்டியிருப்பார். திருச்சியில பஞ்சப்பூர்ல நானூத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டு லட்சம் சதுர அடி பரப்பளவுல தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்களுடன் வந்து அமைய உள்ளது. மதுரை மாநகராட்சியில மாட்டுத்தாவணியில முன்னூத்தி பதினாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அஞ்சு புள்ளி மூணு நாலு லட்சம் சதுர அடி பரப்பளவுல தரைத்தளம் மற்றும் பன்னெண்டு தளங்களுடன் வந்து அமைய உள்ளது. அண்ட் தமிழ்நாட்டில் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி எப்படி இருந்திருக்குங்கிறத கூறியிருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்துக்கலாம்.
ரெண்டாயிரம் ஆண்டு தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் சென்னை தரமணியில் முதல் டைட்டில் பூங்காவானது தமிழ்நாட்டில் திறந்து வைக்கப்பட்டது. ஸோ இந்த இயர் வந்து பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தில் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைட்டில் பூங்கா வந்து சென்னை தரமணியில் தொடங்கியிருப்பாங்க. அண்ட் தமிழ்நாட்டோட தகவல் தொழில்நுட்ப சூழலை விரிவுபடுத்தக்கூடிய வகையில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் மினி டைட்டில் பூங்காக்கள் வந்து அமைக்கப்பட்டு வந்து வருகிறது. ஸோ மினி டைட்டில் பூங்காக்கள் வந்து அமைக்கக்கூடிய வகையில் விழுப்புரம், தஞ்சை, தூத்துக்குடி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் மினி டைட்டில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு திறந்தும் வந்து வைக்கப்பட்டது. அண்ட் தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் மேலும் வந்து திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராமில் ரூபாய் முன்னூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில் தரை இருபத்தோரு தளங்களுடன் அதிநவீன உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்ட மாபெரும் டைட்டில் பூங்காவை வந்து தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திறந்து வைத்திருக்காருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த மதுரை, திருச்சியில் திறக்கப்பட்ட டைட்டில் பூங்காக்கள் மூலமாக பன்னெண்டாயிரம் தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பானது கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு பொருளாதாரம் ரிலேட்டடாக ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம்னா தமிழ்நாடு தான். இது வந்து எல்லா மேகசின்லையும் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் தமிழ்நாடு வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே ஒன் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்ற இலக்கும் வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸோ அது எந்த இயரு அண்ட் வந்து எவ்வளோ டாலர் பொருளாதாரங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஏன்னா இது ரிப்பீட்டடாக வந்து என்னென்னா நமக்கு எல்லா மேகசின்லையும் பொருளாதாரம் ரிலேட்டடாக வந்தால் இந்த பாயிண்ட் வந்துகிட்டே இருக்குது. குரூப் டே மெயின்ஸ்லையும் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலங்கிறதும் ஒரு கேள்வியில் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதனால் இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஒன்றிய அரசோட பொருளாதார ஆய்வு அறிக்கையில் தமிழ்நாடு வந்து சிறப்பாக செயல்படுகிறதுன்னு ஒன்று வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எதில் சிறப்பாக செயல்படுதுன்னா முதலீடுகளை ஈர்ப்பதிலும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் குறிப்பாக பெண்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதிலும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுகிறதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்றிய அரசோட பொருளாதார ஆய்வு அறிக்கையில் வந்து கூறியிருக்காங்க. ஸோ இந்த டாப்பிக்கில் இதுதான் நமக்கு முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ மதுரை, திருச்சியில் டைட்டில் பூங்கா திறந்திருக்காங்க, அது எந்த டேட்டு அண்ட் வந்து முக்கியமான தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி என்னங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஏழாவது டாபிக், கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமி அந்த கட்டடமானது திறக்கப்பட்டிருக்கும். ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அடிக்கல் நாட்டியிருப்பாங்க. இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திறந்து வச்சிருக்காங்க. ஸோ எட்டு கோடி ரூபாய் செலவில் தான் வந்து இந்த குத்துச்சண்டை அகாடமியானது கட்டப்பட்டு திறக்கப்பட்டிருக்கும். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் வந்து இந்த கட்டடமானது கட்டி திறக்கப்பட்டிருக்கும். இதோட அமைவிடம் எங்கே இருக்குன்னா கோபாலபுரம் சென்னையில் இருக்குது. இந்த அகாடமி திறந்து வைக்கப்பட்ட அதே நாளில் ஃப்ளைவெயிட் பிரிவில் நாற்பத்தெட்டு முதல் ஐம்பத்தொன்று கிலோ எடை பிரிவுக்கான குத்துச்சண்டை போட்டியும் வந்து நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கியிருக்காங்க. எண்ணூற்றி தொண்ணூறு நபர்கள் அமரும் வகையில் அதிநவீன வசதிகளுடன் வந்து இந்த குத்துச்சண்டை அகாடமியானது அந்த கட்டடமானது அமைக்கப்பட்டுள்ளது. அண்ட் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சாம்பியன்ஸ் அறக்கட்டளை எதுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா மாநிலத்தில் அதிநவீன விளையாட்டு உட்கட்டமைப்பு வசதிகளை பெரு நிறுவனங்கள் தனிப்பட்ட நன்கொடையாளர்களிடமிருந்து நன்கொடை பற்றி ஏற்படுத்திட தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை வந்து உருவாக்கி இதை வந்து விளையாட்டு வீரர்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க தற்போதைய தமிழ்நாடு அரசு. ஸோ இந்த டாபிக்ல இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது டாபிக், திருச்சியில பறவைகள் பூங்கா வந்து அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கும். ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திறந்திருப்பாங்க. ஸோ இதற்கான செலவு பதினெட்டு புள்ளி ஆறு மூணு கோடி ரூபாய் செலவு. திருச்சி மாவட்டத்தில் அந்தநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் கம்பரசம்பேட்டை ஊராட்சி படித்துறை பகுதியில் வந்து இதனோட அமைவிடமானது உள்ளது. நமக்கு நாம திட்டத்தின் கீழே சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் வந்து இந்த பறவைகள் பூங்காவானது திறக்கப்பட்டிருக்கும். இதனுடைய பரப்பளவு நாலு புள்ளி ஜீரோ ரெண்டு ஏக்கர். ஸோ இந்த நமக்கு நாம திட்டம் பார்த்துக்கோங்க. ஸோ அதை ரிலேட்டடாக கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த திருச்சி பறவைகள் பூங்காவுக்கு நான் போயிருந்தேன், நல்லாவே இருந்துச்சு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைங்கிற கான்செப்ட்லலாம் வந்து பறவைகள் வந்து நம்ம கையில் வந்து உட்காரக்கூடிய வகையில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பறவைகள் வந்து உட்காரும், நமக்கு வந்து ஃபீட் பண்ணுற, நம்ம வந்து பறவைகளுக்கு ஃபீட் பண்ணுற மாதிரியும் வந்து அவங்க ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. பட் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னவா இருந்துச்சுன்னா, ஒன்று வெயிலாக இருந்துச்சு, ஏன்னா வந்து தண்ணியும் கிடைக்காத அளவுக்கு இருந்துச்சு குடிக்கிறதுக்கு. அண்ட் இன்னொன்று என்ட்ரி ஃபீஸ் வந்து கூடவே இருந்துச்சு, இரநூறுவா நூறுரூவான்னு வாங்குறாங்க. பெரியவங்கன்னா இரநூறுவா, சின்னவங்கன்னா நூறுரூவா. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அண்ட் பட் நல்லாவே இருந்துச்சு. முடிஞ்சால் நீங்களும் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அண்ட் ஒன்பதாக பார்க்க போகிற டாபிக் வந்து விளையாட்டு தொடர்பான சில தகவல்கள். இருபத்தி மூணாவது தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் ஆனது சென்னையில் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடந்திருக்கும். ஸோ இது எப்போ நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, ஸோ அதெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இதை பார்த்துக்கோங்க. இருபத்தி ரெண்டாவது தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் ஆனது கோவாவில் வந்து நடந்திருக்கும். போக்சியோ நரம்பியல் சார் மாற்றுத்திறனாளிகள் தேசிய சப் ஜூனியர் போட்டி வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து நடந்திருக்கும். அண்ட் தமிழ்நாட்டோட முக்கிய விளையாட்டு வீரர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, அவங்க என்ன விளையாட்டுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கலாம். மனோஜ் சிங்கராஜா அவர்கள் பாரா தடகள வீரர், சகானா ரவி அவங்க பாரா டேபிள் டென்னிஸ் வீரர். ஸோ இவங்க என்ன விளையாட்டுன்னு வந்து தொடர்பு பற்றி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க என்ன விளையாட்டுங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் தமிழ்நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடானது வழங்கப்பட்டு வேலைவாய்ப்பானது வழங்கப்படுகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை வந்து இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வழங்கியிருப்பாங்க. ரெண்டு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் அளவில் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து வழங்கியிருப்பாங்க. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற நாற்பத்தி நாலு மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகளுக்கு இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரெண்டு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து ஹைகேஸ் இன்சென்டிவ்ங்கிற பெயரில் வந்து வழங்கியிருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழரசு இதழிலிருந்து முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ இதற்கான பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். குரூப்க்கான லிங்க் வந்து இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து பின் பண்ணியிருப்பேன். அது மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்போதும் வீடியோ போட்ட பிறகு தான் வந்து பிடிஎஃப் கொடுக்கப்படும். ஆனால் இந்த தடவை வந்து ரொம்ப டிலே ஆகிடுச்சு, அதனால தான் முன்னாடியே பிடிஎஃப் கொடுத்துட்டேன். ஸோ வீடியோவும் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து புரியும். எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுனால நல்லாவே புரியும். நீங்கள் பிடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ பிடிஎஃப் வந்து நீங்கள் குரூப்பில் போயிட்டு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்து வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழரசு இதழ் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். And thank you so much. மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் தட்டி விடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you so much.